மதிய வணக்கம். நாங்கள் தர்மபுரி மாவட்டம் அதியமான் கோட்டையிலேருந்து வரோம். என்னுடைய குழந்தைகள் பார்த்தீங்கன்னா செந்தில் மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரியில் படிக்கிறாங்க. போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் என்னோட பொண்ணு டென்த்தில் நல்ல மார்க் எடுக்கிறதுக்காக இங்கே வந்து நாங்கள் விஜய் சாரோட கையில் பரிசு வாங்கிட்டு போனோம். இந்த வருஷம் என்னுடைய மகன் நல்ல மதிப்பெண் பெற்று பரிசு வாங்க வந்திருக்கான். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. முதல்ல என்னுடைய குழந்தைகள் நல்லா படித்து எனக்கு இத்தகைய இது ஒரு பெருமையை சே மதிய வணக்கம்.
அனைவருக்கும் எனது இனிய
நாங்கள் தர்மபுரி மாவட்டம் அதியமான் கோட்டையிலேருந்து வரோம். என்னுடைய குழந்தைகள் பார்த்தீங்கன்னா செந்தில் மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரியில் படிக்கிறாங்க. போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் என்னோட பொண்ணு டென்த்தில் நல்ல மார்க் எடுக்கிறதுக்காக இங்கே வந்து நாங்கள் விஜய் சாரோட கையில் பரிசு வாங்கிட்டு போனோம். இந்த வருஷம் என்னுடைய மகன் நல்ல மதிப்பெண் பெற்று பரிசு வாங்க வந்திருக்கான். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. முதல்ல என்னுடைய குழந்தைகள் நல்லா படித்து எனக்கு இத்தகைய இது ஒரு பெருமையை சேர்த்த என்னோட குழந்தைகளுக்கு பாராட்டுகளும் வாழ்த்துக்களும் இந்த மேடையில் தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து என்னுடைய குழந்தைகள் இந்த மேடை ஏறுவதற்கு காரணமாக இருந்த ஆசிரிய பெருமக்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எவ்வளவுதான் திறமைகள் இருந்தாலும் அதை மேடை ஏற்றுவதற்கு ஒரு களம் வேண்டும். அந்த ஒரு களத்தை அமைச்சு கொடுத்த விஜய் சார் அவர்களுக்கு எங்களது குடும்பத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எங்களுடைய குழந்தைகள் குடத்தில் இட்ட விளக்குகளாக தான் இருந்தாங்க. இன்னைக்கு குன்றிலிட்ட விளக்குகளாக ஒளி வீசிக்கிட்டு இருக்காங்கன்னா அதற்கு இந்த களம், இந்த மேடை வந்து ஒரு அடிப்படையாக இருக்குது. அதற்கு எங்களுக்கு அதற்கு நாங்கள் மனமார்ந்த நன்றியை விஜய் சார் தெரிவிச்சுக்கிறோம். ரொம்ப நன்றிங்க சார். வணக்கம் சார்.